உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் பூஜை அறையில் இதை மட்டும் செய்தால் போதும், வீட்டில் பணம் கொட்ட ஆரம்பிக்கும். என்ன வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வாஸ்து ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மூலைகளுக்கு வந்து அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. அங்க வந்து சில பொருட்களை வைக்கணும், சில பொருட்களை வைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில ஈசானிய மூலை அதோடைய முக்கியத்துவம் என்ன, அதுல என்ன வைக்கலாம் என்ன வைக்க கூடாது அப்படின்றத பத்தி எல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு வீடுன்னு எடுத்துட்டோம்னா அங்க திசைகளும் முக்கியம், மூலைகளும் முக்கியம். முக்கியமாக வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடத்தை வடகிழக்கு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஈசானிய மூலை இல்லைன்னா சனி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களும் இந்த ஈசானிய மூலையில இருந்து தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டுடைய ஈசானிய மூலையில பூஜை அறையை நம்ம வந்து வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கதான் சூரிய வெளிச்சம் அந்த வர்றபடி நம்ம வந்து வைக்கணும். ஈசானிய மூலையில கடவுளுடைய படங்களை நீங்க கிழக்கு நோக்கி வைக்கலாம், இல்லைன்னா வடக்கு நோக்கி வைக்கலாம். அதே மாதிரி ஈசானிய மூலையில பூஜை அறையை உங்களால ஒருவேளை வைக்க முடியாம போச்சு அப்படின்னா வடகிழக்கு இல்லைன்னா தென்கிழக்குக்கு நடுவுல பூஜை அறை வைக்கலாம். இல்ல வடக்கு திசை, அதாவது வடகிழக்கு வடமேற்கு இதுக்கும் ரெண்டுக்கு இட இடையில இருக்கக்கூடிய அந்த இடத்துல பூஜை அறையை வைக்கலாம். அந்த மாடத்தை கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ இருக்கும்படி பூஜை அறையை நீங்க வந்து வைங்க. அதே மாதிரி ஆஹ் கண்டிப்பா அந்த ஈசானி மூலையில நம்ம சமையல் அறையை மட்டும் வைக்கக்கூடாது. அதனால தீய பலன்கள் குடும்பத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஈசானிய மூலையை வந்து எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும். அடப்பா போட்டு வைக்கக்கூடாது. கனமான பொருட்கள், அம்மிக்கல், பழைய பொருட்கள், பீரோ இதெல்லாம் போட்டு அடைச்சு வைக்கக்கூடாது. அதோட ஈசானிய பகுதியுடைய தரையுடைய மட்டம் வீட்டுடைய மற்ற இடங்களை விட உயர்ந்து இல்லாம இருக்கணும். அதே மாதிரி குடம் நிறைய அந்த ஈசானிய மூலையில தண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஈசானிய மூலையில குறைந்த லேசான பொருட்களை வைங்க. ஈசானிய மூலை நீண்ட மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மழை நீர் அப்படின்றது ஈசானிய மூலை வந்து வெளியேற மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. பொதுவா ஈசானிய மூலை சரியா இருந்தது அப்படின்னாலே குடும்பத்துக்கு தேவையான எல்லா மகிழ்ச்சியும் செல்வமும் அங்க வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி வடகிழக்கு அறையில தெற்கு தென்கிழக்கு பகுதியில நுழைவாயில் அமைச்சுக்கலாம். இதனால வளரக்கூடிய பிள்ளைகள் அந்த ரூம்ல தூங்கும் போது சுறுசுறுப்பாகவும் உடம்பு ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அப்ப அந்த இடத்துல வந்து என்ன வைக்கக்கூடாது வடகிழக்கு மூலையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, படுத்து உறங்கக்கூடிய அறை, முக்கியமாக கணவன் மனைவி, குளியலறை, சமையலறை, பொருட்கள் சேமிக்கக்கூடிய அறை, ஆஹ் உள்புற மூலை படிக்கட்டு, வெளிப்புற மூலை படிக்கட்டு, கழிவுநீர் தொட்டி, மேல்நிலை தண்ணீர் தொட்டி, மரங்கள், இன்வெர்டர் யூபிஎஸ், மின்சார பாக்ஸ், ஜெனரேட்டர் போர்ட்டிகோ, இதெல்லாம் மட்டும் நாங்கள் வந்து வைக்காம இருங்க. அந்த இடத்துல நீங்க பூஜை அறை வைக்கும் போது வீட்டில் பண வரவு அப்படின்றது நல்லபடியாக இருக்கும். மகிழ்ச்சி அப்படின்றது எப்பவுமே வீட்டுல நிறைந்திருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.